வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருது அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் பத்தில் இருக்கார். ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப ஏற்றங்கள். அதுக்கப்புறம் புதன்கிழமை வாக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் வரும்போது கொஞ்சம் நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மற்றபடி இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது அது சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து எழுத்தாளர்கள், நல்ல ஒரு கவிஞர்கள், கொஞ்சம் கற்பனை வளமுள்ள ஆர்டிஸ்ட் இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாய்க்கிழமைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன எமோஷன்ஸ் இருக்கும். முக்கியமான காரியங்கள் ஏதாச்சும் போகிறீங்கன்னா உப்பு மற்றும் சர்க்கரை போடுற ஒரு தண்ணியில் கலந்து அது குடிச்சிட்டு போங்க. சந்திராஷ்டம பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி சூரியன். நான்காம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது ஒன்பதில் இருக்கிறார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பேக்கப் சப்போர்ட், நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் புதனுக்கு அப்புறம் பதினொன்றில் வரும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ கலைஞர்களுக்கு வந்து பெரிய லாபங்களை அள்ளி தர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். பெரிய அளவில் வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு வந்து ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் மற்றும் கொஞ்சம் நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன பிடிவாதங்களாக இருந்து கொஞ்சம் கருத்து பேதங்கள், கொஞ்சம் சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்களில். ஸோ கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்குது.
ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து பத்தில் இருக்கும்போது பார்த்தா தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் தான் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து சனி வந்து குருடைய சாரத்து அஷ்டமாதிபதியுடைய சாரத்தில் போகும்போது நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பதினொன்றாம் அதிபதி ஸோ பதினொன்றாம் அதிபதி குருவாக இருந்து அது ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயம் நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டில் இருக்கும்போது தேவையில்லாத சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில நேரங்கள் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபுத்தி பலன்கள். ரிஷப ரிஷப லக்னம் சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருப்பது வந்து சிறப்பான ஒரு ராஜயோகங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்களாக இருக்குங்க. அதே ஒரு ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் வந்து திங்கள் செவ்வாயில் இருக்கும்போது சந்திராஷ்டம காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து மூன்றிலிருந்து அது வந்து ஏழு ரெண்டுக்கு வந்துடுறார். ஸோ அதனால் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் முன்னிறுத்தி அதுக்கான செலவுகள் கொஞ்சம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பதினொன்றில் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க இந்த மூத்த சகோதர நண்பர்கள் கொண்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் போ பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் போஸ்ட்போன் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினா சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். தந்தை தந்தை சார்ந்த வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அஷ்டமாதிபதியுடைய காலகட்டத்திலேருந்து போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவும் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து எதுவும் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ரிஷப லக்னமாக வந்து சனி தசாபதி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சிக்கு நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக வந்து புதன் தசாபதி அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்தாம் அதிபதி. ஸோ ரெண்டு ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கு ஒரு ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபதி கேது வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகள் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. கலைஞர்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஒரு டவுட்ஸ் வரும். சின்ன சின்ன மன சலனங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபத்தினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்திலிருந்து பதினொன்றுக்கு வரார். வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக நல்ல லாபகரமான விஷயங்களாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும். ஒரு வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ நல்ல வழிபாடு பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. The week so tip of the வீக்கில் நம்ம பார்க்குறது மாத்ரு தோஷம். ஸோ மாத்ரு தோஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாயார் வழியில் வந்து ஜெனட்டிக்காகவும் வரும். அதே நேரத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு அது தோஷமாக கன்வெர்ட் ஆகி வருங்க. ஸோ இதுதான் வந்து மாத்திரு தோஷமாக வருது. ஸோ இதில் வந்து மேஜராக வந்து என்னென்னா நான்காம் அதிபதினு சொல்லுவோம். ஸோ நான்காம் அதிபதி உங்களோட லக்னத்துலேருந்து ஒரு நாலாம் அதிபதிக்கு ஒரு மாந்தி தொடர்போ இல்லை ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்போ இருக்கும்போது அந்த மாத்திரு தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து தாயாருக்கும் நமக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ அம்மாவை விட்டு நம்ம பிரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இந்த மாத்திரு தோஷம் கொடுக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்தா நிலை அந்த பூமி மனை வாங்குறதுலையும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளங்களை வந்து இந்த மாத்திரு தோஷங்கிறது கொடுத்துரும். ஸோ ஏன்னா நான்காம் இடம்னும் போது அதையும் பாதிக்கும், இல்லை இதில் ஒரு பாதிக்கும் வச்சுமே ஏதோ ஒரு செக்டாரில் வந்து நம்ம கையை வைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுவும் பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாகவும் வந்துடும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி தான். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதியாக நான்காம் அதிபதி வரும்போது இந்த தோஷம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்காக வரும். சம்டைம் வந்து நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ஏடாகுடம் பண்ணியிருப்பாங்க, இல்லை நம்ம அப்பா அம்மாவே வந்து ஒரு சில சில தவறு பண்ணுறதுனால அதனால் ஏமாற்றி சொத்தை பிடுங்கி வைக்கிறது. ஸோ ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து நம்ம மாட்டுறது, அம்மா வழி சொந்தத்தில் வந்து எவனா போட்டு தாக்குறது, சொத்துக்காக ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து வர சாபங்கள் வர கோபங்கள் தான் வந்து மாத்ரு தோஷமாக மாறும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னங்க பண்ணலாம்? ஸோ இதுக்கு வந்து காரக தெய்வம். ஸோ நான் நான்காம் அதிபதி தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கிற இந்த தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தவரை வந்து நிறைய நீராகாரங்கள், நீர் சம்பந்தமான பொருட்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த நீர் மோர் கொடுக்கறது, தண்ணி பந்தல் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப சூப்பர். அப்படி இல்லைன்னா கூட அன்னதானம். ஸோ அன்னதானம் நிறைய பண்ணும்போது நமக்கு வந்து இந்த தோஷங்களுடைய அளவு வந்து கண்டிப்பாக கம்மியாகுங்க. ஸோ நம்ம வந்து அன்னதானம் அதிகமாக இது வந்து நிறைய கோயில்களில் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் அனாதை ஆசிரமங்கள் இதெல்லாம் வந்து அக்கார்டிங் டு நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போது இந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக கம்மியாகுங்க. ஸோ எல்லாமே எந்த தோஷமும் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு இங்கிலீஷ் மெடிசன் போட்டால் எப்படி ஜுரம் கம்மியாகுமோ உடனே ஆகாது. இது வந்து நீங்கள் கொடுத்துட்டே வர ஒரு நட்சத்திரமோ ஒரு கரணமோ அந்த ஒரு திதியோ சம்மந்தப்படும் போது இந்த தோஷங்கள் கண்டிப்பாக விலகும். ஸோ அதுவரை வந்து நம்ம வந்து இந்த தோஷங்களை வந்து என்ன பண்ணணும்னா இருக்குன்னா நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. So one point of view வந்து பண்ண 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 நமக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் அப்படியே கம்மியாகிட்டே வரும். நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்து அது இல்லாமல் போகும். ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ இதை வந்து நமக்கு வந்து உண்மையான நிறைய உண்மையான இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. இன்னும் வரும் வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து உதாரணமும் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இது பண்ணிட்டு வாங்க. அன்னதானம் பண்ணிங்கன்னா அந்த மாத்ரு தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரனுடைய மனைவி, ஸோ பார்வதியினுடைய சொர்ணாம்பிகை பாலாம்பிகை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மனைவி ஆக இருக்கிற அந்த சொர்ணாம்பிகை பாலாம்பிகை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணி வரும்போது கண்டிப்பாக இந்த மாத்ரு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக விலகும். பண்ணி பாருங்கள், பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.